திருச்சிற்றம்பலம். திருச்சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே ஐந்தாம் திருமுறையில் உள்ள 33வது திருப்பதிகத்தின் நிறைவு பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இது 11வது பாடலாக அமைந்திருக்கிறது. அப்பர் சுவாமிகள் சோற்றுத்துறை பெருமானை இந்த பதிகத்தில் போற்றி பரவியிருக்கிறார். அதாவது 11வது பாடல் இது. திருச்சிற்றம்பலம். வாழ்ந்தவன் வலி வாளரக்கந்தனை ஆழ்ந்து போய் அலற விரல் ஊன்றினான், சூழ்ந்த பாரிடம் சோற்றுத்துறையர்க்கே தாழ்ந்து நீ பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. இப்போ இங்கே எப்போவுமே 10வது பாடல் அப்பர் சுவாமிகளுடைய பதிகங்களை பார்த்துருப்போம். 10 பாடல்கள் தான் இருக்கும். இதில் வந்து 11 பாடல்கள் இருக்கின்றன. 10வது பாடலில் எப்போவுமே அப்பர் சுவாமிகள் ராவண பங்கம் பற்றி குறித்திருப்பார். இதில் இப்போ இந்த நிறைவு பாடலான இந்த 11வது பாடலில் ராவணனை பற்றி குறிக்கிறார். வாழ்ந்தவன் வலி வாழ் அரக்கன், அந்த ராவணன் இப்போ சொல்கிறார். அப்புறம் பெரிய வலிமையுடைய அந்த அரக்கன், அந்த வாழ்ந்தவன் வலி வாழ நீண்ட வாழ்நாள் கொடுத்துருக்கார் பெருமான். அவன் அப்படிப்பட்ட வாழ்நாளை கொண்டு அவன் வந்து எத்தனையோ தவறுகளை எல்லாம் செய்கிறான். இப்போ அந்த வாழ்ந்தவன் வலி வாழ் அரக்கன் தனை ஆழ்ந்து போய், இப்படிப்பட்ட அந்த அரக்கன், வல்லமையுடைய அந்த அரக்கனை ஆழ்ந்து போய் அலற. இப்போ கைலாய மலையை வந்து அந்த ராவணன் வந்து தூக்குறாரு. அப்போ என்ன செய்கிறார் பெருமான்? தன்னுடைய கட்டை விரலை கொண்டு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. அந்த சிறிய அழுத்தத்தை கூட தாங்க முடியாமல் அப்படியே ஆழ்ந்து போய்ட்றாராம் ராவணன். ஆழ்ந்து போய் அலறாரு. வலி தாங்க முடியாமல் அவருடைய கைகள் நரம்புகள் எல்லாம் நசுங்கி போகின்றன, தலைகள் எல்லாம் நசுங்குது. இப்போ அந்த வலி பொறுக்க முடியாமல் ராவணன் வந்து அலறுகிறார். ஆழ்ந்து போய் அலற விரல் ஊன்றினான். யாரு? நம்ம சோற்றுத்துறை பெருமான். அவர் எப்படிப்பட்டவர்? சூழ்ந்த பாரிடம் சோற்றுத்துறையர்க்கே. அந்த சோற்றுத்துறை பெருமான் இருக்கிறாரே, அவரை சூழ்ந்து எப்பொழுதும் எது வருகின்றது அப்படின்னா பாரிடம் அப்படிங்கிறார். பாரிடம் அப்படின்னா இங்கே பூதங்கள், பூதங்கள் சூழ பெருமான் வருகிறாராம். அப்படி சூழ்ந்த பாரிடம் சோற்றுத்துறையர்க்கே தாழ்ந்து நீ பணி செய் மடநெஞ்சமே. அந்த பெருமானை எப்பொழுதும் தலை தாழ்த்தி தலை வணங்கி பெருமானை போற்று, தாழ்ந்து நீ பணி செய். பெருமானுக்கான பணிகளை நீ எப்பொழுதும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. பெருமானுக்கான பணி செய்வது மட்டும்தான் நமக்கு வந்து நன்னெறியை நமக்கு காட்டும். நமது துன்பங்களிலிருந்தெல்லாம் நாம் விலகணும். இந்த வினைக்கட்டிலிருந்து நாம் விடுபட வேண்டும். பிறவியிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் அப்படின்னா பெருமானுடைய திருவடிகளில் நிலைத்த இன்பம் பெற வேண்டும் அப்படின்னா எப்போவுமே பெருமானுக்கான பணிகளை நாம் செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சத்திற்காக அறிவுறுத்துவது போல பெருமான் நமக்கெல்லாம் அறிவுறுத்துகிறார். மிக அருமையான இந்த திருப்பதிகம் இத்துடன் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. நன்றி, வணக்கம்.